ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை வந்து பார்த்துட்டு வராங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவங்க வீட்டில் இருக்க மனிதர்களை சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா எல்லாரும் வந்து அவரை வந்து கொடுமை பண்ணுற மாதிரி ஒரு உணர்வு அவருக்குள்ள வருது. ஸோ எல்லாரையும் வெறுக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால அந்த வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. அப்போ என்ன பண்றாரு, ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு போறாரு. அங்க ஒரு சாமியார் ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட போயிட்டு, சாமி எனக்கு வந்து சுத்தமா வந்து நிம்மதியே கிடையாது, எனக்கு வந்து எங்க வீட்டில் இருக்க யாரையுமே பிடிக்கல, எல்லாருமே வந்து எப்படி சொல்ற தரி சரியில்லாம இருக்காங்க, ஆஹ் என்னை வந்து ரொம்ப கொடுமை பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு குறைகளையும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தர் மேலேயும், அவங்க வீட்டில் இருக்கவங்க மேல. நான் அதனால வீட்டை விட்டு வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்கிட்ட இவரு சொல்றாரு. உடனே அதுக்கு அந்த சாமியார் ஒரு அவர் பக்கத்துல நிறைய செடிகள் வச்சிருந்தாரு. அந்த செடிகள்ல சரி ஓகேப்பா நீ சொல்றது சரி, ஆஹ் இங்க என்கிட்ட நிறைய செடிகள் இருக்கு, இதெல்லாம் உனக்கு பிடிச்ச செடி எது அதை எடு நீ அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட கையால எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த மனிதர் என்ன பண்றாரு, உம் சுவாமி எனக்கு வந்து ரோஜா பூ செடினா ரொம்ப பிடிக்கும், ஸோ அதனால நான் இந்த ரோஜா பூ செடியை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த சுவாமி அதுக்கு சொல்றாரு, என்னப்பா இது, ரோஜா பூ செடியை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம், அதுல வந்து அதுவும் இல்லாம முள்ளெல்லாம் இருக்கும், அதை எப்படி நீ வந்து பராமரிப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த மனிதர் சொல்றாரு, இல்லைங்க ஐயா எனக்கு வந்து ரோஜா பூ ரொம்ப பிடிக்கும், ஸோ அதனால நான் வந்து முள்ளெல்லாம் பார்த்துக்குவேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லாவே பார்த்துக்குவேன், அந்த செடியை பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போதான் அந்த சுவாமி சொல்றாரு, இந்த மாதிரி தான்ப்பா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும், ஒவ்வொரு மனிதர்கள்கிட்டயும் நிறை குறைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா நீ அந்த மனிதரை நேசிச்சால் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்க குறைகள் கூட உனக்கு வந்து பெரிய விஷயமா தெரியாம நிறைகள் மட்டுமே பெரிய விஷயமா தெரியும். ஆனா நீ அந்த மனிதரை நேசிக்க இல்லை அப்படின்னாக்கா அவங்களுடைய நிறைகள் எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது. அவங்க கிட்ட இருக்க சின்ன சின்ன குறைகள் கூட உனக்கு ரொம்ப பெரிய விதமா தோன்றும், அவங்க மேல உனக்கு வெறுப்பு தான் உண்டாகும். ஆனா ஒரு ரோஜா பூ செடி, அதாவது ஒரு பூ வந்து உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காகவே அந்த முட்கள் உன் கையில குத்தும், அதை பராமரிக்கிறது கஷ்டம், இது எல்லாத்தையும் வந்து நீ பொறுத்துக்கிற நீ உன்னுடைய வீட்டு மனிதர்களை வந்து நீ நேசிச்சிருந்தா, இந்த பூவை நேசிக்கிறாலோ அந்த மனிதர்களை நீ நேசிச்சிருந்தா அவங்க கிட்ட இருக்க குறைகள் வந்து உனக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்காதே, அவங்க மேல இவ்வளவு வெறுப்பு உண்டாகாதே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மைதாங்க, நாம எல்லா மனிதர்கள்கிட்டயும் நிறை குறைகள் எல்லாமே இருக்குதான், இல்லாம இல்லவே இல்லை. பட் ஆனா ஒரு விஷயம் யோசிங்களேன், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க எந்த தப்பு பண்ணாலும் அவங்கள மன்னிச்சிருவோம் நாம.
அவங்க ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட அது வந்து ரொம்ப வந்து நமக்கு சந்தோஷமாக தெரியும். எக்ஸாம்பிள் ஒரே ஒரு விஷயம் எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து குழந்தைகள் வந்து வீட்டில் பிறந்து வளர்றப்போ என்ன ஆகும்னா, சின்ன குழந்தைகள் தன்னுடைய அப்பா அம்மாவை என்ன சொல்லும், பேர் சொல்லி கூப்பிட சொல்லும். ஒரு பேர் சொல்லி அழைச்சாலோ இல்லை வந்து வாடா போடான்னு ஏதோ சொன்னாலோ ஒரு சின்ன தவறு பண்ணாலோ அப்போ என்ன தோணுனாக்கா அந்த பெற்றவர்களுக்கு வந்து அது ஒரு ஒரு சந்தோஷமாக தோணும். ஏன்னா அது வந்து குழந்தை, அது வந்து அந்த வார்த்தையை சொல்கிறப்போ நம்ம பேரை சொல்லி கூப்பிட்றப்போ அது வந்து மரியாதை குறைவாக அவங்களுக்கு தெரியவே தெரியும். ஏன்னா அந்த குழந்தை மேலே அவங்க வந்து அவ்வளோ அளவு கடந்த பாசங்கள் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு அது பெரிய விஷயமாவே தெரியல. அதே குழந்தை வளர்ந்து பெரியவங்களான பிறகு அதே விஷயத்த அவங்க சொல்லட்டுமே, பேர் சொல்லி கூப்பிட்டோம் இல்லை வாடா போடுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுமே, அப்போ என்ன தெரியுதுனாக்கா அவங்க கிட்ட, ஐயோ என்னை மரியாதை இல்லாமல் பேசுகிறான், என்னை வந்து மதிக்கவே மாட்டேங்கிறான், இப்படி வந்து எனக்கு மதிப்பு மரியாதையே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயம் வந்து பெரிய பிரச்சனையாக வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க உண்மை. ஆக்சுவலாக குழந்தையா இருக்கப்போ நிறைய பாசம் வச்சுருந்தாங்க, அந்த குழந்தைய நேசிச்சாங்க. ஆனால் வளர்ந்த பிறகு அந்த பாசமும் நேசமும் அவங்ககிட்ட குறையுது. ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நிறைகள் அந்த நிறைகள் எல்லாமே வந்து மறைஞ்சி அதே விஷயம் அவங்களுக்கு குறைகளாக தெரியுது. இப்படி தான் மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, ஒரு நேரம் இப்படியும் ஒரு நேரம் அப்படியும் மாற்றி வாழறாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் நேசிங்க. நேசிக்கிறப்போ அவங்க கிட்ட இருக்க குறைகள் எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் போய் அவங்களுடைய நிறைகள் எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? Okay, bye.